வணக்கம். பொருட்பாலில் அங்கவியலில் மன்னரை சேர்ந்து ஒழுகல் அந்த அதிகாரத்தில் எட்டாவது குறள். இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். பாருங்க, நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறோம். நம்மளோட மேல் அதிகாரி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நம்மளோட வயதில் வந்து சின்னவர். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு தம்பி முறை அப்படி ஆகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் நம்ம அவருக்கு அலுவலகம் அப்படின்னு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அவர் தம்பி முறை அப்படிங்கிறதோ நம்மளை விட வயதில் சின்னவர் அப்படிங்கிறதோ அதெல்லாம் பார்த்து அவர்கிட்ட பழகக்கூடாது. அங்கே போய் என்னப்பா எப்படி இருக்க கண்டிப்பாக கேட்கக்கூடாது. அதே போல் அவர் யார் தெரியுமா உங்களுக்கு? அவர் என்னோட எனக்கு தம்பி முறை தாங்க, எனக்கு சொந்த பையன், எனக்கு சொந்த சித்தப்பா பையன், நானும் அவரும் அப்படி ஆக்கும் அப்படின்னு எல்லாட்டையும் சொல்லிட்டு தெரியக்கூடாது. அதே மாதிரி நாலு பேர் நின்று பேசிகிட்டு இருக்கும்பொழுது அவரை அவர் வயதில் சின்னவர் அப்படின்றதுக்காகவோ இல்லை உங்களோட உறவினர் அப்படின்றதுக்காகவோ அவரை வந்து கே அவரை வந்து எதாவது கேலி பண்ணி அப்படிலாம் பேசக்கூடாது. மற்றவங்க நம்ம கூட வேலை செய்கிறவங்கள, நம்ம லெவலுக்கு வேலை செய்கிறவங்கள நம்ம எப்படி வந்து கேலி கிண்டல்லாம் பண்ணுவோமோ அப்படி வந்து அவரை வந்து செய்யக்கூடாது. என்ன நம்ம வந்து நான் என்ன நம்ம தம்பி முறை தானே, நம்மளோட சின்னவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சரிசமமாக அவரை நடத்தக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னாக்கா, நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். என்ன இருந்தாலும் அவர் வந்து அந்த நிர்வாக தலைவர், ஒரு சிஇஓ, சிஎஃப்ஓ அல்லது டைரக்டர் லெவலில் இருக்காங்க அப்படின்னா, அல்லது ஒரு மாவட்ட அதி கலெக்டர் அப்படி இருக்காங்க அப்படின்னா அதற்குன்னு ஒரு தனி தகுதி உண்டு. இப்போ இங்கே வந்து நின்ற ஒளியோடு அப்படின்னா, ஒளி அப்படின்றது நம்ம ரெண்டு பத்தம், புகழ் ஒன்று ஒளி ஒன்று. ஒளி அப்படின்றது அவங்க வந்து அந்த இந்த உலகத்தில் வாழும்போது அந்த பதவியில் இருக்கும் காலத்தில் அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த புகழ். புகழ் அப்படிங்கிறது எப்பவும் அவங்க இறந்த பிறகு கூட நிற்கணும். இப்போ காந்திக்கு, அவங்க நேருக்கு, காமராஜருக்கு அவங்களுக்கெல்லாம் இருக்கிறது வந்து புகழ். ஒளி அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து வேலை செஞ்சிட்ருக்கும்போது இப்போ மோடி வந்து நல்லா ஆட்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை நம்ம வந்து ஃபாரின் மினிஸ்டர் வந்து நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ஒளின்னு அர்த்தம். அப்போது இப்போ வந்து இந்த சமயத்தில் அவர் வேலை செய்து கொண்டு இருக்கும்பொழுது அவருக்குன்னு ஒரு தனி ஒளி உண்டு அந்த பதவிக்கானது. அதுக்கு பொருத்தமாக தான் நாம் வந்து நடந்துக்கணும். ஒரு கலெக்டர் அப்படின்னா அதற்குரிய மரியாதை நம்ம அவருக்கு அலுவலகத்திலும் வெளியிடங்களையும் கொடுத்து தான் ஆகணும். அவர் நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது நாம் அந்த தம்பி முறையவோ அல்லது நம்மளை விட சின்னவங்க அப்படின்றதுக்காக அந்த முறை சொல்லி வந்து நம்ம வந்து சந்தோஷமாக கூப்பிட்டுக்கலாம். ஆனால் அதே அலுவலகத்தில் போனோம்னா மற்றவர்கள் முன்னாடி கண்டிப்பாக அப்படி வந்து செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. எப்படி அப்படின்னாக்கா, அவங்க வந்து அதுவும் அரசன் அப்படின்னு இருந்தாக்கா அவங்க வந்து தூங்கும்போது கூட அவங்களுடைய இது வந்து வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா மக்களை காக்க வேண்டும் அப்படின்ற பொறுப்பு வந்து அரசருக்கு இருக்கிறதுனால அவர் தூங்கும்போது கூட அந்த காக்கின்ற கடமையை வந்து மறக்காமல் செஞ்சிட்ருப்பாங்க. அப்படின்றதுனால நம்ம வந்து அரசனுக்கு வந்து என்னன்னு சொல்லியிருக்கோம், இறை அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போது இந்த அரசன்கிட்ட மற்றவங்க வந்து பழகும்போது எப்படி பழகணும் அப்படின்னா, அவர் இறை, அதாவது கடவுள் தன்மை கொண்டவர், நாம் அவருக்கு கீழே வாழ்கின்ற மக்கள் அப்படிங்கிற அந்த உணர்வோடு தான் எப்பவும் வந்து பழகணும். அப்படி பழகிறது ரெண்டு பேருக்குமே நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, எப்படி வந்து இந்த நம்ம நம்ம உடம்புல வந்து இந்த இருதயம், மூளை அதெல்லாம் வந்து நாம் தூங்கிட்டு இருந்தால் கூட அது வந்து இயங்கிட்டே இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அரசன் வந்து தூங்கிட்டு இருந்தாலும் கூட அவன் மக்களை காக்கின்ற அவனுடைய தொழில் வந்து நடந்து கொண்டே இருக்கும். அதனால் அவனை எப்பொழுதும் நாம் மதிக்க வேண்டும் அப்படின்னு இந்த குறளை சொல்கிறார். இது வந்து நிர்வாக தலைவர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா நாம் அலுவலக நேரம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போய் நம்ம வேலையை பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு நிர்வாகத்தை நடத்துகிறவர் எப்பொழுதும் அந்த நிர்வாகத்தை பற்றின சிந்தனையோடு தான் இருப்பார் இல்லைங்களா? அதனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நம்ம எப்பவும் கொடுக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.